Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா மதுரை ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு மசியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அடுப்பில் வந்து ஒரு வாணலியை வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கடுகு, முக்கால் டீஸ்பூன் போல் சோம்பு ஃபினோகிரேக் எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து கருவேப்பிலை, பல்லாரி வெங்காயம் ஒன்றை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகா அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுருவோம். நம்ம சேர்த்துன வெங்காயம் மிளகாய் வந்து நல்லாவே வதங்கி வரட்டும். உங்களுக்கு ஆயில் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. எப்போவுமே ஆயில் வந்து கம்மியாக எடுத்துக்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. பாருங்கள், நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு பல் பூண்டு எடுத்து நல்லா இது போல் ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு மசியலுக்கு. கண்டிப்பாக வந்து நீங்கள் பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் வந்து ஒரு நாலு உருளைக்கிழங்கு எடுத்து மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூணு விசில் விட்டு எடுத்து தோலெல்லாம் உரித்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதை மசிச்சுக்கலாம். மசிச்சுட்டு இது கூட சேர்த்துருவோம். இது கூட பார்த்திங்கன்னா மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம், குழம்பு மிளகாய்த்தூள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துட்டு இதுக்கு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு உப்பு போட்டு வேக வச்சா உப்பு கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் வந்து உப்பு போடலை, உருளைக்கிழங்கு வந்து ப்ளைனாக தான் வேக வச்சுருக்கிறேன். அதனால வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு வந்து இதுக்கு சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம சேர்த்துன மசாலா பொருட்கள் வந்து உருளைக்கிழங்குல எல்லா பக்கம் படுற மாதிரி நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். காரத்துக்கு வந்து கண்டிப்பாக இந்த காஞ்ச மிளகாயும் அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். கண்டிப்பாக அதுவே வந்து சரியாக இருக்கும். நல்லா கலந்து நம்ம இதில் சேர்த்துருக்கிற சோம்பு பூண்டு இதோட வாசனை வந்து இந்த உருளைக்கிழங்கு மசியலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியில் ஃபைனல் டச்சாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து நீங்கள் சிம்மில் வச்சுட்டு இந்த மாவை சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துனிங்கன்னா கண்டிப்பாக சரியாக இருக்கும். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுடலாம். இந்த மதுரை உருளைக்கிழங்குக்கு மிக முக்கியமான பொருளே இந்த கடலை மாவு தான். இந்த கடலை மாவு சேர்த்து செஞ்சிங்கன்னா தான் அந்த மதுரையில் கொடுக்குற இந்த உருளைக்கிழங்கு மசியலோட அதே டேஸ்ட்டு ஃப்ளேவரோட நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. இந்த கடலை மாவு வந்து எல்லா உருளைக்கிழங்குலையும் படணும். அது போல் நம்ம நல்லா கலந்து விட்டுருவோம்.
அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான டேஸ்டியான அருமையான மதுரை உருளைக்கிழங்கு மசியல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரச சாதம், அப்புறம் தாளித்த சாதம், ஒன் பாட் ரைஸு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கடைசியாக மல்லி இலை சேர்த்துக்குவோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு முறை கலந்து விட்டுடலாம். நம்ம லஞ்ச் பாக்ஸ் கூட இது போல் நீங்கள் உருளைக்கிழங்கு மசியல் செஞ்சு கொடுங்க, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். மதிய வேளையில் ஒரு வேளை இந்த உருளைக்கிழங்கு மசியலும் ரசம் வச்சா கூட நம்ம ஜம்முன்னு லஞ்சை முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு மசியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.